Hello குட்டீஸ், welcome to Nila's Moral Stories. இன்றைக்கான ஸ்டோரி என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு குயவன் வந்து ஒரு மத்தியான நேரத்தில் நல்ல வெயில் நேரத்தில் பானைகள் செஞ்சிட்ருந்தார். அவர் வந்து குட்டி குட்டியாக பெருசு பெருசாக விதவிதமாக கலர் கலராக பானைகள் செஞ்சு அடுக்கி வச்சுருந்தார். அப்போது அவர் செஞ்சிட்ருக்க இடத்துக்கு குடிசைக்கு பக்கத்துலேயே ஒரு மரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியை கட்டியும் வச்சுருந்தார். அப்போது அந்த வழியாக ஒரு சாது போகிறாரு. போகிறவர் ரொம்ப தாகமாக இருந்தாங்காட்டி இந்த குயவன்கிட்ட தண்ணி கேட்குறாரு. உடனே இந்த குயவனும் வந்து அவர் செஞ்ச பானையிலேயே குளு குளுன்னு தண்ணி கொண்டு வந்து அவர் குடிக்கிறதுக்கு கொடுக்குறாரு. அதை குடித்து தாகம் குறைஞ்சோன்னே சாது வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடிசையிலேயே உட்கார்றாரு. உட்காந்துட்டு அந்த குயவர்கிட்ட கேட்குறாரு, இங்கே கட்டி வச்சிருக்கிற ஆட்டுக்குட்டி உங்களோட ஆட்டுக்குட்டியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இந்த குயவன் இருந்துட்டு சொல்கிறாரு, இல்லைங்க, இது வந்து ஏதோ காட்டாடு போல் இருக்குது, இந்த வழியாக போயிட்டு இருந்தது, அடுத்த மாதம் கோயிலில் திருவிழா இருக்குது, அதுக்கு பலி கொடுக்குறக்கு எனக்கு ஒரு ஆடு தேவைப்பட்டது, அதனால் இந்த ஆட்டை பிடிச்சி கட்டி வச்சிட்டேன். நம்ம பலி கொடுத்தா கடவுள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும், வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பலி கொடுக்கறதுக்கு வேண்டி கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட சாது ஒன்றுமே பேசாமல் அவர் குடிச்சிட்டு இருந்த தண்ணி ஃபுல்லாக குடிச்சு முடிச்சுட்டு அந்த பானையை டொப்புன்னு கீழே போட்டு உடைச்சார். இந்த குயவனுக்கு ஒரே கோவம், புது பானையை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பானை செய்யறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், இவர் என்னடானா அசால்ட்டாக தூக்கி போட்டு உடைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதுவை பார்த்து, என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்க, ஒரு பானை செய்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, அதை போய் இவ்வளோ சர்வசாதாரணமாக உடைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த சாதுவும் அங்கே கீழ இருந்த பானை உடஞ்ச துண்டுகளெல்லாம் பொறுக்கி, இப்படி உடைச்சாதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, அதனால் உங்களுக்கு பிடிச்சதை தான் நான் செஞ்சேன், அதனால் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பானை செய்யறவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அது எப்படி பானையை உடைச்சா பிடிக்கும்னு சொல்கிறீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த சாது சொல்கிறாரு, நம்ம எல்லாத்தையும் படைச்சதும் நம்மளை செஞ்சதும் கடவுள் தான். அப்படி இருக்கப்ப அந்த கடவுள் படைச்ச ஒரு உயிரேவே நீ கொன்னாதான் அந்த கடவுள் சந்தோஷப்படுவாருன்னு சொல்கிறப்ப நீ செஞ்ச பானையை உடைச்சா தானே நீ சந்தோஷப்படுவ, அதைத்தான் நானும் பண்ணினேன் அப்படின்னு அந்த சாது சொல்கிறாரு. அப்போ தான் அந்த குயவருக்கு அவர் பண்ண பண்ண இருந்த தப்பு புரிஞ்சுது. அதாவது எந்த உயிரையும் நம்ம துன்பப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத அவருக்கு புரிஞ்சுது. சாது கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போய் அந்த ஆட்டை அவுத்து அது பாட்டுக்கு விட்டுறாரு. இந்த ஸ்டோரியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, எந்த உயிரினையும் துன்பப்படுத்தக்கூடாது. Thank you.